இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் சம்பந்தம் உண்டு என்பதை குறித்து இந்த வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு மனிதனுக்குள்ளே, ஒரு குடும்பத்திற்குள்ளே கர்த்தரின் அன்பு இருந்தால் அவர்கள் நற்கிரியைகளை செய்வார்கள், அவர்கள் அநேகருக்கு நன்மை செய்வார்கள் என்பதை குறித்து நாம் இந்த வார்த்தையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எப்படி அநேகருக்கு நன்மை செய்வார்கள்? வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவரை ஒருவர் கவனித்து ஒருவருடைய குறைவிலே அவர்களுக்கு உதவி செய்கிற அனுபவத்தை கிறிஸ்துவின் அன்பால் நிரப்பப்பட்டிருக்கிறவர்கள் செய்வார்கள் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். நமக்கெல்லாம் முன் உதாரணமாய் அல்லது ஆண்டவர் திருஷ்டாந்தப்படுத்தி வைத்திருக்கிற காரியங்கள் என்னவென்றால், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார்கள், பற்பல பாஷைகளை பேசினார்கள், அவர்களுக்குள்ளே ஒரே இருதயம் இருந்தது, ஒரே மனம் இருந்தது, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள், அவர்கள் தேவ அன்பினாலே நிறையப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர்கள் தங்களுடையவர்களை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள், அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவ அன்பு உங்களிலே நிலைத்திருக்குமே என்றால் நீங்கள் நற்கிரியைகள் அல்லது நன்மைகள் செய்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள் என்பதாக வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. சுவாச வாழ்க்கையிலே ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம், அந்த அன்பு நம்மிலே பலமாய் காணப்படுகிறதா? ரோமர் 5:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, மேலும் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடினால் என்ற வசனத்தின்படியே நாம் பரிசுத்த ஆண்டவரால், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கின்ற பொழுது நாம் ஒருவரை ஒருவர் கவனித்து ஒருவருடைய தேவையிலே ஒருவருக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதை வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எந்த நிலைப்பாட்டிலே காணப்படுகிறோம்? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நமக்குள்ளே தேவ அன்பு இருந்தால் நம்முடையவைகளை ஒன்றுமில்லாதவர்களோடு கூட பகிர்ந்து கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. ஆமேன், ஆமேன்.